ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே வந்தோம்னா எங்கள் ஆயா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஆயா வீட்டுக்கு வரும்போது இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மரத்தில் சவுண்டு இது வாங்களா. ஹாய், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே வேலையாக இருக்கணும், திருடுற வேலையாகவே இருக்கணும். இங்கே பாருங்களா, இதை கவர் பண்ணுங்க. அங்க பாருங்க அந்த பையனை. ஆ இறங்குடாங்க வாடா, இறங்குடா. இன்னைக்கு கையை இங்கே பாரு.
அண்ணா பாருண்ணா அண்ணா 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 தெரியாம பண்ணிட்டேண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் வந்து எங்கள் ஆயா தாத்தா வயசானவங்க இருக்காங்க. ஆனால் இந்த பசங்க இதே வேலையாகவே இருக்கானுவா. ஆ இறங்குடா, நீ கையை காலை இன்னைக்கு பாரு கட்டி வச்சு அவங்க அப்பா அம்மாவை கொண்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதே வேலையாகவே இருக்கானு ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
அவனுவா இறங்கு இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, வாங்க இறங்குடா, கீழே இறங்குடா ஃபஸ்ட்டியா.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா. அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
கீழே இறங்காத மேலே நின்று என்ன பண்ணுறா?
ஆ பசங்க தானே ஃபர்ஸ்ட் வர சொன்னானு.
பசங்க பேசிட்டு வந்து இறங்கடா கீழே, இறங்குடா கீழே பசங்க.
நானா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே வேலையாக இருக்கணும். இறங்குடா, இறங்கு இறங்கு வா, இறங்கு வா, நான் பிடிச்சேன், இறங்கு வா.
அண்ணா அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
இதே வேலையாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே வேலையாகவே இருக்கணும். இவங்கள வந்து இதே ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் பிச்சு தொக்காயில் மாதிரியே வச்சுருக்கான். யாருக்குடா அந்த மாங்காய்?
பசங்களுக்குண்ணா.
பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு வந்து இந்த மாங்காய் எடுத்து இவங்க இதே போல் பண்ணுறாங்க. எங்க வீட்டு மாங்காய் எடுத்து முடியா?
நான் மாங்காய் குண்ணா மாங்காய் குண்ணா.
எப்போ அந்த குத்திடாய், போடா, குத்திராதடா குத்திராதடா.
அண்ணா
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனு வர வச்சு எப்படி கத்தியை காட்டி மிரட்டுறானுவா.
அண்ணா.
ஹாய் ஹாய் தம்பி ஹாய், இங்கே பாருடா, திருட வந்து கத்தியை காட்டி மிரட்டுறானு. உங்க பாருங்க, இந்த வழி தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிறான் நானும் கத்தியை காட்டி மிரட்டுறானுவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வர வழியாட்டுக்கு எப்படிலாம் ஓடுறானு பாருங்க இவனுவா.